Welcome to gaming channel. நம்ம நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே நண்பர்களே, மொதல் அஞ்சு டோக்கன் சுற்றியாச்சு நண்பர்களே. எல்லாம் ரெண்டு மூணு தான் விழுந்து நண்பர்களே. அப்புறம் மீதி அஞ்சு டோக்கனில் இப்போ ஒரு டோக்கன் சுற்றியாச்சு. இந்த பண்டல் பார்த்தீங்கன்னா எனக்கு விழுகும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது முழுசாக உங்களுக்கு புரியும். நல்ல வேலை நண்பர்களே, பதினோரு டோக்கன் வச்சு சுற்றினால கொஞ்சம் தப்பிச்சுதே நண்பர்களே. இருபது டோக்கன் வச்சிருக்கோம், முப்பது டோக்கன் வச்சிருக்கலாம், அவங்களுக்கு மொத்தமாக கிடைக்கும் நண்பர்களே. நம்பிக்கையோட நண்பர்களே. ஃபைனல் ரவுண்டு வந்தாச்சு. அதான் ரெண்டு டோக்கன் இருக்குது, அதில் ஒரு டோக்கன் இப்போ சுற்ற போகிறோம். சுற்றிட்டு எத்தனை விழுது மட்டும் பாருங்கள். எத்தனை விழுது? ஒன்றே ஒன்று தான் விழுந்துச்சு. சரி ஓகே, கடைசி ஒரு டோக்கன் சுற்றி பார்ப்போம், என்ன விழுது மட்டும் பாருங்கள். விழுந்துடுச்சு. ஏன் பண்டல் கிடச்சிச்சிங்க நண்பர்களே, சந்தோஷம் நண்பர்களே. கொஞ்சம் தான் நண்பர்களே சந்தோஷம். விழுந்துச்சு நண்பர்களே, கடைசி ஒரு டோக்கன் இருந்துச்சு நண்பர்களே. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒவ்வொரு டோக்கனும் சுற்ற நண்பர்களே, அப்போ தான் கண்டிப்பாக விழுவும் நண்பர்களே. ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நல்லா ஒருத்தக்க பார்த்துங்க. இது வந்து நான் அடுத்ததாக ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போகிறேன். இது எப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நான் இன்ன வரையும் பார்த்தது கிடையாது. இப்போ தான் நான் வந்து உள்ளே பார்த்தா அதை முழுசாக கூட பார்க்க கிடையாது. நான் அடுத்த ட்ரிப்பு உள்ளே போய் பார்க்கணும் கண்டிப்பாக. ஓகே, உண்மையை பண்டல் விழுந்துச்சு உள்ளே போய் பார்க்கலாம். வந்தால் விழுந்துச்சு ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்க நண்பர்களே, இந்த பண்டல் தான் நண்பர்களே. முழுசாக ஒருத்தர் காட்டுறேன் பாருங்க நண்பர்களே, விழுந்துச்சு நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. எத்தனை பேர் பண்டல் எத்தனை அத்தனை பேர் லைவ்ல வாங்க நண்பர்களே. எல்லாம் ஒரே டீமை போட்டு ஒரு பண்டலை விளையாடுவோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இதோட இன்னொரு பார்க்க வீடியோ கண்டிப்பாக போடுறேன் நண்பர்களே. பாய் பாய்.